நெஞ்சுக்கு நெருக்கமான உறவுகளே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Varan thedum varam ஒரு வருடம் கூட ஆகவில்லை. ஆனால் நாம் எடுத்து வைத்திருக்க அடிகள் மிக அதிகம். இரண்டாயிரம் உறவுகள் இதற்குள் வந்திருக்கிறீர்கள் என்றால், ஒரு கோடி உறவுகள் இதை பார்த்திருக்கிறீர்கள் என்றால், ஆண்கள் ஆயிரம் பேரும் பெண்கள் நானூறு பேரும் இதில் திருமணத்திற்காக காத்திருக்கிறீர்கள் என்றால் இது வெற்றிதான். இது போதாது, திருமணங்கள் மாதம் பத்து திருமணங்கள் போதாது போதாது போதாது, நூறு திருமணங்கள் நடைபெற வேண்டும் என்பது நம் விருப்பம். அதற்காகத்தான் இதை எப்படி பார்ப்பது, எப்படி அவர்களை அழைப்பது, எப்படி அழைத்த உடன் அல்ல, அழைத்து பேசி ஓரிரு மாதங்கள் காத்திருந்து திருமணத்தை முடிப்பது, இதற்கான பணிகளை செய்வதற்காகத்தான் இந்த Varan thedum varam என்ற அப்ளிகேஷனை எல்லோர் முன்னிலையிலும் உலகம் முழுக்க இதை நாம் எடுத்துச் சென்றிருக்கிறோம். இதை வெற்றியாக மாற்றுவது என் கையில் அல்ல, உங்கள் கையில், உங்கள் ஒவ்வொருடைய உள்ளத்தில் இருக்கிறது. தினந்தோறும் இதை பேசுபொருளாக மாற்றுங்கள். இதில் வந்துதான் திருமணம் நடைபெற வேண்டும் என்பதில்லை. திருமணம் நடைபெற இது ஒரு உந்து சக்தியாக, ஊன்றுகோலாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். இதில் பார்க்கும் பொழுது, இதில் தேடும் பொழுது, இதில் தேடியவர்களே உங்களுக்கு ஒரு நல்ல வரனை சொல்லலாம் அல்லவா? அதற்கும் இந்த Varan thedum varam பயன்படும். கிராமங்களில் இருக்கின்ற, நகரங்களில் இருக்கின்ற உறவுகளை எல்லாம் இணைக்கும் பாலம் இது. கிராமங்கள் இருப்பவர்கள் நகரங்களில் இருப்பவர்களோடு தொடர்பு கொள்வது இயலாத காரியம். எப்பொழுது நகரங்களையும் கிராமங்களையும் இணைத்து வைக்கின்ற பாலமாக வரமா விளங்குகிறது. இதில் ஃபைனான்ஸ் செய்பவர்கள் மட்டும்தான் இருக்கிறார்களா என்பதில்லை. அவர்கள் பெருவாரியாக இருக்கிறார்கள். மற்ற தொழில் செய்பவர்கள், சுயதொழில் செய்பவர்கள், அரசு பணியில் இருப்பவர்கள், ஆசிரியர்கள், விவசாயிகள் எல்லோரும் இந்த வரமப்புக்குள் வர வேண்டும். அவர்களுக்கான களம் இதுதான் என்பதை நாளை இந்த கொங்கு மண்டலம் புரியும் வகை பேசுபொருளாக இதை மாற்ற வேண்டும் என்று உங்களை அன்புடன் ஆர்வத்தோடு ஆதரவு வேண்டும் என்று விரும்பி வேண்டுகிறேன். நன்றி உறவுகளை, மீண்டும் பேசும்.